எதிர்நிலைப்பட்டு.
அப்படி கிடையாது. நான் எங்களோட தமிழ் தேசியம் வந்து இந்த அதாவது ஆரியம், இந்தியம், திராவிடம் அப்படின்னு இப்போ ஆரிய எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு நம்ம முன்னோர்கள் 2000 ஆண்டுகளாக வச்சுருக்காங்க.
ம் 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 சரி.
சமஸ்கிருதத்தை எதிர்த்திருக்காங்க, சரிங்களா?
ம் ம்
தனித்தமிழில் தான் பேசணுன்ற மாதிரி மறைமலை அடிகள் பலரும் வந்துட்டு போராடி இருக்காங்க, அதுக்காக கொண்டு வந்திருக்காங்க.
சரி
கோயில்கள்லாம் சமஸ்கிருதம் அதை கூடாதுன்னு அதெல்லாம் வந்து நாங்கள் நடைமுறையில் எங்கள் வீட்டில் பல நிகழ்ச்சிகளில் தமிழில் தான் பண்ணியிருக்கோம்.
சரி சரி
அதை வந்து ஐயருங்களை வந்து நீ கூப்பிட வேணான்னா நாம் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நம்ம முடிவு எடுத்தே வந்து அதை துரத்தி விட்டுற முடியும்.
சரி சரி.
இன்னும் வந்து இந்த கோயிலில் சமஸ்கிருதம் இருக்குது அப்படின்னா நான் அந்த கோயிலுக்கு கூட போக மாட்டேன்னு சொல்லலாம், சரிங்களா?
ம் ம்
போகணும். அந்த கோயிலில் வந்து ஒரு 2 பேர் இருக்க ஐயரை துரத்தி விடுவீங்களா, கோயிலுக்கே போக வேண்டாம்னு சொல்லுவீங்களா?
ம் ம்
அப்போ வந்து இதெல்லாம் வந்து சில ரொம்ப பெரிய விஷயமா இருந்தால் கூட இங்கே ஒரு அரசு இருக்குது, இந்த அரசு நினச்சா எல்லாத்தையும் சரி பண்ண முடியும்.
ம் ம்
நீங்கள் ஒரு படம் இப்போ சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட் ஒரு உடை உடுத்தி ஒரு வெள்ளைக்கார மாதிரி அவன் என்ன பண்ணுறான், அரை ட்ரௌசர் போட்ட ஒரு RSS காரனை முட்டி போட்டு இவன் காலில் உழ வைக்கிறான்.
சரி. ம் ம் ம்
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கால அடிக்கிறான், உடனே ஒரு காலில் விழுகிறான்.
ஓகே. ம்
அந்த மாதிரி ஒரே ஒரு காட்சியை இந்த தமிழ்நாட்டில் வந்து ஆரிய எதிர்ப்பை பெருசாக பீத்திக்கிட்டு இருக்குல்ல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சு காட்டிடுவாங்களா?
ம் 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 இல்லை, நான் அதே
நான் கேட்குறேன். அப்போ கம்யூனிஸ்ட் கட்சிக்கார வந்து அவங்க செய்கிறாங்கல்ல, இப்போ இங்கே இது வந்து ஒரு நாடகம்ன்றதையும் நீங்களே பேசுறீங்க.
சரி. ஓகே.
நான் நீங்களே பேசிட்டு இந்த நாடக கம்பெனி இந்த தமிழ் இனத்தை எதிர்த்தது ஊழல் கட்சி எல்லா விதத்துலையும் இது ஒரு கட்சியே கிடையாது, இது ஒரு கொள்ளக்கார கும்பல். இது தெலுங்கு ஆதிக்கம் பிடிச்ச ஒரு கொள்ளக்கார கும்பல் இது.
திமுக. சரி.
இந்த கும்மலுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து நட்பு சக்தி அப்படின்னா என்னது இது?
இல்லை,
இது பேசுறது, இவர் பேசுறது தமிழ் தேசியம்னே நான் ஏத்துக்கிட மாட்டேன்.
நான் என்ன கேட்குறேன்னா, இங்கே பாருங்களேன், இப்போது நீங்கள் ஆரியம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியுது, தமிழ் தேசியம்னு ஒன்று இருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியுது, திராவிடம்னு ஒன்று இருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? காட்ட முடியுமா?
திராவிடம்னு ஒண்ணு இல்லவே இல்லை.
சரி.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
இருங்க, இப்போ நீங்கள் திராவிடம்னு ஒன்று இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, இதே தான் அவர் சொல்கிறாரு சீமான், திராவிடத்துக்கு பெரிய ரோலே இல்லை, அது அது அவங்களாலே அதை காட்ட முடியல விர்ச்சுவலா, ஆரியம்னு ஒன்று இருக்குது, அதுதான் நம்மளை எதிரியாக வைக்கிறோம், அதனால இது எனக்கு பெரிய பிரச்சனையே இல்லைங்கிறாருல சீமான், அப்படி தானே இதை சொல்கிறாரு?
நீங்கள் என் கூட நீங்கள் அவரை வந்து கம்பேர் பண்ணக்கூடாது, சரியா?
ம் ம் ஆ
திராவிடம்ன்றது ஒன்று இல்லைன்னு அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார் 10 நாள் இல்லை 10 வருஷம்.
சரி.
நான் என்ன சொல்லுவேன், திராவிடத்தோட பதுங்கு குழி தெலுங்கர்கள், திராவிடம்னாலே வந்து தெலுங்கு ஆதிக்கவாதிகள் அப்படின்னு சொல்லுவேன் நான்.
ம் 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 ஓகே.
அவர் சொல்லுவாரா?